வணக்கம் நேர்களே, என்ன செய்தார் MP தொகுப்பிற்காக நான் உங்க தனலட்சுமி. இன்னைக்கு Trichy மக்களவை தொகுதி பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். என் பேரு குமார், புதுக்கோட்டை குமார். இவருக்கு இந்த மாதிரி ஒரு இன்ட்ரோ கொடுத்தா கரெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த Trichy மக்களவை தொகுதியோட MP பேரு குமார். இவரு அதிமுகவை சேர்ந்தவர். புதுக்கோட்டையில பிறந்த குமார் தன்னோட வழக்கறிஞர் பணிக்காக தன் மாமனார் ஊரான Trichy க்கு குடிபெயர்ந்தாரு. இவருக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிச்சாங்க ஜெயலலிதா. அந்த தேர்தலில் வெற்றி பெற்று முப்பத்தி ஏழு வயசுலயே நாடாளுமன்றத்துல கால் பதிச்சாரு குமார். அதுக்கப்புறமா ஜெயலலிதா மனசுல இடம் பிடிச்சு கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல நின்னு MP ஆனவரு மக்கள் மனசை ஜெயிச்சாரா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். Trichy மக்களவை தொகுதிக்குட்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கம், Trichy மேற்கு, Trichy கிழக்கு, திருவெறும்பூர், கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை. சரி, இந்த அஞ்சு வருஷமா Trichy க்கு MP என்னென்னலாம் பண்ணாரு அப்படின்றத வாங்க தெரிஞ்சுக்கலாம். MP ஆன பிறகு தனக்குன்னு சொத்துக்களை சேர்த்தாரே தவிர தொகுதி மக்களுக்காக என்னத்தை செஞ்சாருன்னு புலம்புறாங்க மக்கள். கந்தர்வக்கோட்டை பழைய பஸ் ஸ்டாண்டையே ரெண்டு கோடி ரூபாயில புதுப்பிக்கிறேன்னு சொல்லி குமார் வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனா பஸ் ஸ்டாண்ட் மேல் கூரையை மட்டும்தான் மாத்தி இருக்கிறாங்க. பஸ் ஸ்டாண்ட் சேரும் சகதியுமா தான் இருக்குன்னு சொல்லி புலம்புறாங்க கந்தர்வக்கோட்டை மக்கள்.
ஏழு கிலோமீட்டர்ல இருக்கிற இந்த Trichy நாடாளுமன்ற தொகுதி பல கிராமங்களை சூழ்ந்து தான் இருக்குது. ஆனால் எல்லா கிராமங்களிலிருந்து Trichy க்குள்ள வர மக்கள் வந்தாக்க உள்கட்டமைப்பு சாலைகள் இருக்குதா அப்படின்னா இல்லை. ஏன்னு சொன்னால் முப்பது அடி பெரிய பிரதான சாலையே முப்பது அடி அகலம் தான் இருக்குது. அதை இது வரைக்கும் அவங்க வந்து விரிவுபடுத்தி பொதுமக்களுக்கு வாகன போக்குவரத்துக்கு ஏற்ற வகையில் அதை சரி செய்யணுங்கிறது எந்த எந்த மினிஸ்டரோ எந்த அவங்களோ அவங்களோ அக்கறைப்பட்டதாக நாங்கள் தெரியல. ஜி கார்னரில் அடிக்கடி விபத்து நேர்வுது. ஏன்னா தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒர்க் ஷாப் வந்து G G O C Ponmalai work shop. அதில் ஏராளமான தொழிலாளர்கள் போயிட்டு இருக்காங்க. அன்றைய ஒவ்வொரு நாளும் விபத்து நேர்படுது. அதை குறித்து நுகர்வோர் அமைப்பு பல கோரிக்கைகள் வச்சு இந்த இடத்துல ஒரு சுரங்கப்பாதை வேணும்னு பல போராட்டங்களை அவங்க செய்தாங்க. ஆனால் அது யாருமே செவி கொடுத்ததா தெரியல. இன்றைக்கு விபத்துகள் அந்த இடத்துல நேர்ந்துகிட்டு தான் இருக்குது. Trichy மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ல மூணு பேர் படுத்துக்கிட்டு கை ஒடிஞ்சு கால் ஒடிஞ்சு கிடக்குறாங்க. அதே போல போதிய டாக்டர்கள் கிடையாது, பராமரிப்பும் கிடையாது.
கந்தர்வக்கோட்டை அதிக அளவு முந்திரி விளைஞ்ச பகுதி. இங்கு முந்திரி மதிப்பு கூட்டு உற்பத்தி தொடர்பான ஆலைகள், ஏற்றுமதி மையம் அமைக்கணும்னு வருஷ கணக்கா கோரிக்கை வச்சுட்டு வராங்க மக்கள். அதுக்கும் எந்தவித முயற்சியும் எடுக்கல. இது மட்டும் இல்லாம ஸ்ரீரங்கம், புதுக்கோட்டை பகுதிகளில் மல்லிகை பூ சாகுபடி அதிகமா இருக்கும். அங்கு சென்ட் தயாரிக்கும் தொழிற்சாலை வேண்டும்ன்றதும் விவசாயிகளோட பல வருஷ கோரிக்கையா இருக்கு. அதுவும் இது வரைக்கும் நடக்கல. ரெண்டாயிரத்தி எட்டுல திமுக ஆட்சியில மூன்றாயிரத்தி இருநூறு கோடி மதிப்பீட்டுல காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம் அறிவிக்கப்பட்டுச்சு. அதன்படி மாயனூர்ல அணையும் கட்டப்பட்டுச்சு. ஆனா அடுத்து வந்த ஆட்சியாளர்கள் கால்வாய் அமைக்கும் பணியையும் தொடங்கல. அந்த கால்வாய் அமைஞ்சதுன்னா புதுக்கோட்டை, Trichy, கரூர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மூன்று லட்சம் ஹெக்டேர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறும். இதுக்கான திட்ட மதிப்பீடு, வரைபடம் ஆகியவற்றை மத்திய அரசு கிட்ட தமிழக அரசு கொடுத்திருக்கு. கொடுத்ததோட சரி, பத்து ஆண்டுகளா கிடப்புல இருக்கும் இந்த திட்டத்துக்காக MP நாடாளுமன்றத்துல எந்த குரலும் கொடுக்கல. Trichy விமான நிலைய விரிவாக்க பணிகள், அரிஸ்டோ மேம்பால பணிகள் உட்பட ஏராளமான திட்டங்கள் கிடப்புல போடப்பட்டிருக்கு. MP கடந்த வருஷம் தத்தெடுத்த கிராமம் தான் தாயனூர். தாயனூர் வாரச்சந்தையை விரிவுபடுத்தணும், ஊருக்குள்ள இருக்கிற குறுகலான சாலைகளை விரிவுபடுத்தணும், சமுதாய கூடம் கட்டி கொடுக்கணும், சாக்கடை வசதிகள் ஏற்படுத்தி தரணும்னு நிறைய மனுக்கள் கொடுத்தும் பயனில்லை அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க அந்த கிராமத்து மக்கள்.
அதிமுக MP குமார் வந்து Trichy யில் வந்து இரண்டு தடவை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்காரு. ஆனால் இது வரைக்கும் அவருடைய செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா பெருமளவு Trichy யை சம்மந்தமாக இல்லை. அரியமங்கலம் சர்வீஸ் ரோடெலாம் வந்து அந்த பகுதி மக்களால் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்குது. அதுக்கப்புறம் அரியமங்கலத்தில் இருக்க குப்பை கிடங்கு, அதுக்கப்புறம் Trichy யில் வந்து அரசு பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா பெருமளவில் வந்து டாய்லெட் வசதி இல்லை. அப்படி எது எந்த விஷயமுமே அவர் செய்யலை. நாடாளுமன்றத்திலையும் அவருடைய செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா மிகவும் குறைந்த அளவில் தான் இருக்குது.
Trichy யில் வந்து அதிகமான கல்வி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. வருடம் வருடம் லட்சக்கணக்கான மாணவ மாணவிகள் வந்து இங்கே கல்வி பயின்று இங்கே வந்து தொழிற்சாலைகளும் தொழில் துறைகளும் வந்து சிறந்த முறையில் வளர்ச்சி அடையாதனால இன்னைக்கு பல மாணவ மாணவிகள் வந்து வேலை தேடி அண்டை மாநிலங்களுக்கும் சென்னைக்கும் பெங்களூருக்கும் கோவைக்கும் செல்லக்கூடிய ஒரு அவல நிலை தான் இருக்குது. அந்த மாதிரி தொழில் வளர்ச்சிக்கு வந்து இங்கே ஏற்படுத்தக்கூடிய வகையில் எந்த விதமான திட்டங்களும் இது வரைக்கும் செயல்படுத்தலை. அதை விட முக்கியமாக என்ன, மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பிஹெச்எல்லாக இருக்கட்டும், நம்மளுடைய பொன்மலை ரயில்வே தொழிற்சாலையாக இருக்கட்டும், அதில் அப்ரெண்டிஸ் பயிற்சி முடித்த நம்மளுடைய மாவட்டம் தமிழகத்தை சேர்ந்த மாணவர்கள் லட்சக்கணக்கான பேர் வந்து பயின்று இருக்காங்க. அவர்களுக்கு இதுவரைக்கும் எந்த விதமான வேலை வாய்ப்புலையும் முன்னுரிமை கொடுக்கப்படலை. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வட மாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ரயில்வே தொழிற்சாலையில வந்து வேலை கொடுத்துருக்காங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக தமிழகத்திலேயே இருக்கக்கூடிய தமிழர்கள், படித்த மாணவ மாணவிகள், இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு நம்மளுடைய மாவட்டத்திலையும் மாநிலத்திலும் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளை கொடுக்காம இருக்கிறதுக்கு முழு காரணமே அரசியலுடைய அரசியல் தலைவர்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய அழுத்தம் இல்லாதது தான்.
Trichy நாடாளுமன்ற உறுப்பினர் ப. குமார் அவர்கள் புதுக்கோட்டை தொகுதியை மீட்டுக் கொடுப்பதாக வாக்குறுதி அளித்து ஓட்டு கேட்டார். இதுவரைக்கும் அந்த தொகுதியை பற்றி, புதுக்கோட்டை தொகுதியை மீட்பது சம்பந்தமாக நாடாளுமன்றத்தில் எந்த விதமான கேள்வியையும் எழுப்பவில்லை.
அவர் புதுக்கோட்டை மண்ணை சேர்ந்தவர் என்று சொல்லிக்கொண்டு வெற்றி பெற்றிருந்தாலும் கூட புதுக்கோட்டை மக்களுக்கோ அல்லது புதுக்கோட்டை சார்ந்த சட்டமன்ற தொகுதிகளுக்கோ அல்லது Trichy பாராளுமன்ற தொகுதிக்கோ எந்த விதமான நன்மையும் செய்யாத ஐந்து ஆண்டு காலம் ஆளையே பார்க்க முடியாத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராகத்தான் அவர் இந்த தொகுதியிலே இருந்திருக்கிறார்.
இந்த தொகுதிக்கு அவர் வந்தது இந்த பத்து ஆண்டுகளில் ஒரு பத்து நாட்கள் கூட இருக்காது. ஒரு சிறு வேலை கூட ஒன்றும் இல்லை. சில மேம்பாலங்கள் அமைப்பதாகலாம் வாக்குறுதி கொடுத்தார். இந்த கருவேப்பிள்ளையம்மா கேட்ல இருந்து பாலன் நகர் வரைக்கும் ஒரு மேம்பாலம், ரயில்வே கேட்டில் ரொம்ப டிராஃபிக் இருக்கும், அதனால வண்டிகள்லாம் நிறைய நிற்கும். அதை செய்கிற நேரம் அதை கூட செய்யல.
பழங்கனாக்குடியில இருக்கிற துப்பாக்கி தொழிற்சாலை உள்ளிட்ட ஆலைகளோட சிஎஸ்ஆர் நிதியை கேட்டு வாங்கி கிராமங்களுக்கு நிறைய செய்யலாம். ஆனா உருப்படியா ஒரு வேலையும் செய்யப்படல. இப்போ Trichy MP குமார் தேர்தலுக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதிகளை அள்ளி வீசினாரு. அது என்னென்ன வாக்குறுதிகள் அப்படின்றத பார்க்கலாம். ஸ்ரீரங்கம் அடிமனை பிரச்சனைக்கு தீர்வு, புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை இடையில நான்கு தடுப்பணைகள், Trichy தஞ்சாவூர் சாலையில ஐந்து சுரங்கப்பாதைகள், சிறு குறு நிறுவனங்களுக்கு பெல் நிறுவன ஆர்டர்கள் கிடைக்க நடவடிக்கை, Trichy யில அரசு தலைமை மருத்துவமனை தரம் உயர்த்தப்படும், Trichy யில விளையாட்டு மைதானம், புதுக்கோட்டை விவசாயிகளுக்காக காவிரி கொள்ளிடம் உபரிநீர் திட்டம், புதுக்கோட்டை நகர்ல இருக்கிற திருவப்பூர் கருவேப்பிலான் ரயில்வே மேம்பாலங்கள்னு இந்த மாதிரி MP கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாமே காணல் நீரா தான் இருக்கு. நம்மளோட ஒரு ஓட் கண்டிப்பா ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும். சோ எல்லாரும் கண்டிப்பா ஓட் பண்ணுங்க. ஒரு சிலர் இருபது ரூபா கொடுத்தோம், ஒரு சிலர் வலியுறுத்துவோம்னு சொல்லியும் ஓட் கேக்குறாங்க. மக்களுக்காக யாரு களத்துல இறங்கி வேலை செய்யறாங்கன்னு பார்த்துட்டு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஓட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.